ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது மிகவும் ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு தாங்க. சுமார் 4 ஆண்டுகளுக்கு ஒருமுறை வரக்கூடிய LEAP வருடம் தற்போது 2024ஆம் ஆண்டில் அமைஞ்சிருக்குங்க. LEAP வருடம் அப்படிங்கிறது பிப்ரவரி மாதத்தில் ஒரு நாட்கள் கூடி 29 நாட்களை பெற்று காணப்படும். இந்த அதிசயம் 4 வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே வந்து நிகழுது. இந்த நிலையில் விருச்சிகராசி நேயர்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, அதன் மூலமாக அவங்க என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் அடைய போகிறாங்க அப்படின்ற ஒரு தெளிவான விளக்கத்தை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிப்ரவரி மாதத்தில் மகர ராசியிலும் சரி கும்ப ராசியிலும் இந்த ரெண்டு ராசியிலுமே புதுவிதமான கூட்டணிகள் எல்லாமே வந்து உருவாகுதுங்க. அதாவது சூரியன் செவ்வாயோட கூட்டணி இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் வந்து பிரிய போகுது. 13ஆம் தேதிக்கு மேலே சனி பகவானோடு கும்பராசியில இவர் பயணம் செய்ய போறாரு சூரிய பகவான். நவ கிரகங்களுடைய புதுவிதமான கூட்டணியின் காரணமாக விருச்சிகராசி நேயர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் என்ன மாதிரியான பலன்களானது கிடைக்க போகுது அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வீடியோ கிளிப்பை போய் பார்த்துட்டு வந்துடுங்க.
1500 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 1100 ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. 8 mmல பாலிஸ்டர் மாலை வேணும்னா 1400 ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் 88 70 10 75 27.
வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக செவ்வாய் பகவான் காணப்படுறாரு. ராசி அதிபதி செவ்வாய் பகவான் சூரியனோடு இணைந்து இந்த மாதம் 13ஆம் தேதி வரை உங்கள் ராசிக்கு மூன்றாவது வீட்டில் வந்து பயணம் செய்கிறாங்க. இதன் மூலமாக விருச்சிக ராசி அன்பர்களை உங்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை போன்றவை எல்லாமே அதிகரிக்கும். எதிர்நீச்சல் போட்டாவது எப்படியாவது எல்லாவற்றையுமே வந்து சமாளிச்சிடுவீங்க. பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ஓரளவுக்கு உங்களுக்கு ரொம்பவே சிறப்பாகவே இருக்குங்க. குடும்ப தேவைகளை அனைத்தும் பூர்த்தி செய்து கொள்வதில் ரொம்ப ரொம்ப கவனமாகவும் இருப்பீங்க. பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் சற்று சிக்கனமாக இருப்பது நல்லது. ஆடம்பர செலவுகளை எல்லாம் குறைத்து கொள்வதன் மூலமாக வீண் விரயங்கள் ஏற்படுவதை வந்து கண்டிப்பாக தவிர்க்க முடியும். விருச்சிகராசி நேயர்கள் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உற்றார் உறவினர்கள் ஓரளவுக்கு உங்களுக்கு உதவிகரமாகவே இருப்பாங்க. உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் சற்று மந்த நிலையானது ஏற்படும். இருந்தாலுமே கூட உங்களுடைய அன்றாட பணிகளை செய்வதில் எந்த பாதிப்புமே இருக்காது. தேவையற்ற பயணங்களை மட்டுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. தேவையில்லாததையெல்லாம் தவிர்ப்பது உங்களுக்கு நல்லது. பிறரை நம்பி பெரிய தொகைகளை எல்லாம் கடனாக கொடுக்காம இருங்க, அதுவும் உங்களுக்கு நல்லது. வேலையில் இருக்கக்கூடிய விருச்சிகராசி நேராக நீங்கள் இருக்கீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பதவி உயர்வு சில தடை தாமதங்களுக்கு பிறகு உங்களுக்கு கிடைக்கும். கூடவே புதிய வேலை தேடிக்கொண்டிருக்கக்கூடியவங்களுக்கு வாய்ப்புகளை எல்லாம் பயன்படுத்தி கொள்வது உங்களுக்கு நல்லது.
இது மட்டும் இல்லாமல் தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவங்களாக இருக்கீங்கன்னா சிறப்பான முன்னேற்றங்களை பெற கண்டிப்பாக உங்களால் முடியும். வெளியூர் வெளிநாட்டு தொடர்புடையவர்களால் நல்ல ஒரு லாபமும் உங்களுக்கு கிடைக்குங்க. அப்படிப்பட்ட குணாதிசயங்களை உடைய விருச்சிகராசி நேயர்கள் பொதுவாகவே புதிய இடங்களில் அவங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்த வந்து தயங்கிட்டே தான் இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த மாதம் விரும்பாத இடமாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் எந்த ஒரு குறிக்கோளோ நோக்கமோ இல்லாமல் நீங்கள் வீணாக அலைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் இந்த மாதம் சற்று செலவுகளும் வந்து அதிகரிக்கும். உங்களுடைய சகோதரர்கள் மூலமாக நிறைய நன்மைகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. இந்த மாதம் விருச்சிகராசி நேயர்களே உங்களுடைய மனோ தைரியமானது அதிகரித்து காணப்படும். கூடவே புதிய நட்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். எதிலும் எச்சரிக்கையாக இருப்பது உங்களுக்கு நிறைய நன்மைகளை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பாராத தடங்கல்கள் வந்து வரலாம். பணவரத்து இருந்தாலுமே கூட உங்களது தேவைகள் பார்த்தீங்கன்னா அதிகரிச்சுட்டே தாங்க இருக்கும். புதிய வாடிக்கையாளர்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அதோடு மட்டும் இல்லாமல் அவங்களால நிறைய நன்மைகளும் வந்து ஏற்படும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்கள் உங்களுடைய நினைத்த விஷயங்களை சாதிக்கணும் அப்படின்ற வேகத்தில் வந்து பணிபுரிவீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு புதிய பதவி அல்லது பொறுப்புகள், சம்பள வாய்ப்பு போன்றவை எல்லாமே வந்து கிடைக்கும். கூடவே வேலை செய்யக்கூடிய பணியாளர்களுடைய ஒத்துழைப்பும் வந்து பெறுவீங்க. உங்களுடைய வேலையை செய்யக்கூடிய இடங்களில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. சிலருக்கு குடும்பத்தை விட்டு வெளியே சென்று தங்கி வேலை செய்யக்கூடிய மாதிரி ஒரு வாய்ப்புகள் வந்து ஏற்படும். இருப்பினும் கூட கணவன் மனைவிக்கு இடையே மகிழ்ச்சியானது நீடித்து காணப்படும். இதுவரைக்கும் சண்டை சச்சரவுகளால் பிரச்சனையோடு இருந்த குடும்பங்கள் கூட தற்போது அனைத்தும் விலகி சந்தோஷத்தில் வந்து காணப்படும். குடும்பத்தில் உங்களுடைய விருந்தினர்களுடைய வருகை வந்து இருக்குங்க. இதன் மூலமாக வீட்டிற்கு தேவையான பொருட்களை எல்லாம் வாங்கி மகிழ்வீங்க. திருமண முயற்சிகளில் இருக்கக்கூடிய விருச்சிகராசி நேயர்களே உங்களுக்கு சாதகமான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது. உங்களுடைய பிள்ளைகளோட சந்தோஷமாக நீங்கள் பொழுதை வந்து கழிப்பீங்க. இது வரைக்கும் இதற்கான வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்காம கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த பிப்ரவரி மாதத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். கிடைக்கக்கூடிய நேரங்களையும் வாய்ப்புகளையும் உங்களுடைய குழந்தைகளோடையும் மனைவியோடையும் சந்தோஷமான நேரங்களாக வந்து பகிர்ந்துக்கோங்க. மேலும் இந்த மாதம் உங்களுடைய வேலைகளாக மட்டும் இல்லாமல் மற்றவர்களுக்காகவும் சற்று உழைக்க வேண்டியிருக்கும். சொல்லப்போனால் பெண்களை பொறுத்த வரைக்கும் அடுத்தவர்களுடைய தேவைகளுக்காக நீங்கள் நிறைய வேலை செய்யக்கூடிய சூழ்நிலைகள் தாங்க அமைஞ்சிருக்கு. இருப்பினும் கூட பெண்களுடைய மனோதைரியமும் அதிகரித்து காணப்படும். எதிலையுமே கூடுதலான கவனத்தோடு இருப்பது உங்களுக்கு நிறைய நன்மைகளை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய விருச்சிகராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த லீப் வருடத்தில் நீங்கள் எடுத்த காரியத்தை எல்லாம் வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க. கொடுக்கல் வாங்கல்ல நிறைய கவனமானது தேவைப்படுது. உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீரக்கூடிய அற்புதமான காலகட்டம் அப்படின்னு கூட இந்த மாதத்தை நம்ம சொல்லலாம். பேச்சினுடைய இனிமையால் காரியங்கள் அனைத்துமே கைகூடி வரப்போகுது. சுப பலன்கள் அனைத்தும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக தான் இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க.
நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள், பணம் போன்றவை எல்லாமே எதிர்பார்த்த இடத்துல சரியான நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். இருப்பினும் கூட எல்லா விஷயத்திலும் கூடுதலான கவனத்தோடு செயல்படுவது உங்களுக்கு நல்லது. அரசியல் துறையில் இருக்கக்கூடிய விருச்சிகராசி நேயர்களுக்கு எதிர்பார்த்த பண உதவிகளானது கிடைக்கலாம். மேலிடத்தை அனுசரித்து செல்றதுனால உங்களுக்கு நிறைய விஷயங்கள் சாதகமாக முடியுங்க. உங்களுடைய பணிகள் எல்லாம் நிறைவடைவதற்கு நிறைய அலைய வேண்டிய சூழ்நிலைகள் கூட இருக்கும். புதிய பொறுப்புகள் கூட ஒரு சிலருக்கு ஏற்பட போகுது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் மிகப்பெரிய வெற்றியை காணப்பட போகுது. இப்படி வெற்றி பெறுவதற்கு நீங்கள் முழு மூச்சாக பாடுபடுவதும் அவசியம். புதிய நட்பு கிடைப்பதோடு மட்டும் இல்லாமல் அவங்களுடைய ஆலோசனையும் உங்களுடைய வெற்றிக்கு நிறைய உதவி செய்யக்கூடிய வகையில் தாங்க காணப்படும். ஆனால் எல்லா விஷயத்திலையுமே எச்சரிக்கையோடு இருந்து கொள்வதும் நல்லது தான். உங்களுடைய தேவைகள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய அற்புதமான மாதமாக தான் இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. லீப் ஆண்டிற்கான அதி அற்புதமான இந்த ஆண்டில் நிறைய நல்ல பலன்களை எல்லாம் விருச்சிகராசி நேயர்கள் அடைய போகிறாங்க. இது போல் ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் ஏற்ப பலன்களானது மாறுபாடு அடையுங்க. ஏன்னா ஒவ்வொரு கிரக அமைப்புகளை பொறுத்து தான் நம்மளுடைய வாழ்க்கையில் நடைபெறக்கூடிய அத்தனை விதமான விஷயங்களும் காணப்படுது. அந்த வகையில் ஒரு சிலருக்கு நட்சத்திரங்களை பொறுத்தும் பலன்களானது மாறுபாடு அடையும். வேத ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் கிரக அமைப்புகள் தாங்க ஒவ்வொரு விஷயங்களையும் தீர்மானம் செய்யுது. அதாவது நம்ம வாழ்க்கையில் நடைபெறக்கூடிய அதீத நன்மைகளுக்கும் அதீத தீமைகளுக்கும் அடிப்படை காரணமாக பார்த்தோம் அப்படின்னா கிரக அமைப்புகள் தான் இருக்கும். ஏன்னா இந்த கிரகங்கள் தான் ஒவ்வொருவருடைய நிலைமையை மாற்றி அமைக்குது. ஒரு குறிப்பிட்ட காலகட்டங்களில் பார்க்கையில் ஒரு கிரகத்தின் மூலமாக நல்ல பலன்களும் ஒரு கிரகத்தின் மூலமாக தீமையான பலன்களும் அடையிறோம் அப்படின்னா அது அனைத்திற்குமே இந்த கிரகங்கள் தான் காரணமாகவும் இருக்குது. ஏன்னா இந்த கிரகங்கள் நம்ம ராசியில் அமையக்கூடிய அமைப்பு மற்றும் பார்வையை பொறுத்து தான் நம்ம வாழ்க்கையில் எல்லா விதமான விஷயங்களுமே நடைபெறுது. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையில் ரொம்ப நாளாகவே திருமணமாகாமல் கஷ்டப்படுவாங்க. மேலும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிச்சிட்ருப்பாங்க. இதெல்லாம் மட்டும் இல்லாமல் ஒரு சிலருக்கு அவங்களுடைய வாழ்க்கையில் என்ன தான் சம்பாதித்தாலுமே கூட மனதில் நிம்மதியானது இல்லாமல் போயிடுங்க. அதோட கஷ்டங்களானது இருந்துக்கிட்டே இருக்கும். பணம் எவ்வளோ சம்பாதித்தாலும் கையில் தங்கவே இல்லை அப்படின்ற ஒரு கவலையானது அவங்கள்ட்ட இருக்கும். இப்படிப்பட்ட அனைத்து விதமான காரியங்களுக்கும் அடிப்படையாக இருக்கக்கூடியதுன்னா கிரக அமைப்புகள் தான். ஒருவருடைய வாழ்க்கையில் அவங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகளை பொறுத்து தான் இது போன்ற பிரச்சனைகள் எல்லாமே நடந்துகிட்ருக்கும். மேலும் ஒரு சிலருக்கு உடலில் பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமானது மேம்பாடு அடையாமல் எப்போ பார்த்தாலுமே நோய்வாயோடைய காணப்படுவாங்க. அதற்கும் அவங்க ராசியில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் தாங்க காரணம். இப்படி எல்லா விதமான விஷயங்களையுமே நீங்கள் கலந்து ஆலோசித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரக அமைப்புகள் தான் காணப்படும். அதனால் எப்போதுமே ஒரு மாதத்தில் பலன்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த மாதத்தினுடைய கிரக அமைப்புகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த வகையில் இந்த மாதத்திற்கான கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, கிரக அமைப்புகளின் மூலமாக விருச்சிக ராசி நேயர்களை என்ன மாதிரியான பலன்களையெல்லாம் அடைய போகிறீங்க அப்படின்ற ஒரு தெளிவான விளக்கத்தை தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவானது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு வீடியோ பற்றிய கருத்துக்களை எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. கூடவே யாருக்கெல்லாம் விருச்சிக ராசியாக இருந்து காணப்படுதோ அவங்களாம் தவறாமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க.
கூடவே உங்களுடைய குடும்பத்தில் யாருக்கெல்லாம் விருச்சிக ராசியானது இருக்கோ அவங்களுடைய பெயரும் அவங்களுடைய ராசியும் வந்து தவறாமல் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து பதிவு செய்துடுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.